Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். ஆமீன். நம்முடைய கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பாராம். இந்த உலகத்தில் சாத்தான் ஒருத்தன் சுற்றிக்கிட்டே இருக்கான்ல, அவன் நம்மளை எப்படியாவது எதுலையாவது கண்ணி வச்சு நம்மளை அகப்படுத்தின்னு சொல்லி தான் அவன் சுற்றி சுற்றி வரான். கடன் பிரச்சனையில் சிக்க வச்சிடுவான், பாவத்தில் சிக்க வச்சிடுவான், நமக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில் சிக்க வச்சிடுவான். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸில், குடும்பத்தில் ஏதோ ஒரு காரியத்தில் உங்களை சிக்க வச்சு அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்துறதுல அவன் ரொம்ப ரொம்ப திறமைசாலி. அதுக்கு தான் அவன் சுற்றி சுற்றி வருவான். தவறான கனெக்ஷன்லாம் ஏற்படுத்தி விட்டுருவான். இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக மொபைல் ஃபோனை வச்சு எவ்வளோ பேரை சிக்க வச்சுருக்கான், கண்ணி வச்சிடுவான். இது மாதிரி நம்ம கண்ணுக்கே தெரியாமல் ஒரு ஆபத்து, அதுதான் கண்ணி. பறவையை பிடிக்க கண்ணி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு வலையை அதை க அதான் கண்ணியை வச்சுட்டு அந்த வலைக்கு மேலே அந்த பறவைக்கு பிடித்தமான இரையை கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தூவி வச்சுருப்பாங்க. அந்த இரையை பார்த்த உடனே அந்த பறவைகள் அதை சாப்பிட ஆசைப்பட்டு கீழே இறங்கி வரும். அப்படி சாப்பிடும்போது கால் மாட்டிக்கும். கால் வலையில் மாட்டிக்கிட்டால் தப்பவே முடியாது. கண்ணி வச்சவன் வந்து அந்த பறவைகளை பிடிச்சிடுவான். இதுதான் கண்ணி வச்சு தந்திரமாக பிடிக்கிறது. இதே மாதிரி தாங்க சாத்தானும் கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளை வச்சுருப்பான். பாவ கண்ணிகள், பலவிதமான கண்ணிகளை சாத்தான் வச்சுருப்பான். சரி, அப்படின்னா இந்த கண்ணுக்கு தெரியாத கண்ணிக்கு நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, ஆண்டவர் கூட இருக்கார்ல, அவர் தப்புவிப்பார். நீங்கள் கர்த்தரை நம்பணும். ஆண்டவரே, நீங்கள் என் கூட இருக்கீங்க, சாத்தான் எனக்கு எந்த கண்ணி வச்சாலும் நீங்கள் என்னை தப்புவிப்பீங்க, ஒரு கண்ணிலையும் நான் அகப்படாதபடி நீங்கள் என்னை காத்துக்கொள்வீங்கன்னு சொல்லி அவர் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் துதிச்சு பாருங்கள். சாத்தான் கண்ணி வச்சு வச்சு ஏமாந்து போயிடுவான். நீங்கள் பயப்படாதீங்க. சாத்தானுடைய எந்த கண்ணிக்கும் நீங்கள் அகப்பட்டு சிக்கி கொள்ளாதபடி அவர் பாதுகாப்பார். அவர் மேலே நம்பிக்கை வச்சு பாருங்க. அவரை விசுவாசிங்க. விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்கள் எல்லாரையுமே கூட இருந்து பாதுகாப்பார். சத்துரு வைக்கிற எந்த கண்ணிலையும் உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி அவர் உங்கள் கூடவே இருந்து பாதுகாப்பார். ஆமீன். God bless you.